Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சேரன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சமைக்கிறது என்ன இதுன்னு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது சோழன் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. சோழனுக்கு ஃபோன் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இப்போ சோழனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தோம்னா சோழன்கிட்ட வந்து நிலா தான் வாங்கி பேசிட்டு எங்கே இருக்கீங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சோழனுக்கு வந்து என்ன நேற்று திட்டினாங்க, இன்றைக்கி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அடுத்து அங்கேருந்து கார் எடுத்து கிளம்பி வராங்க. ஒருத்தவங்க பைக்கில் வந்து மோதிடுறாங்க, அதனால் சண்டை வருது. ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி அடுத்து இந்த விஷயத்தில் வந்து அவங்க போலீஸ்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சோழன் வந்து சேரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க விஷயத்த சொன்னதுமே இப்போ வீட்டில் இருக்கவங்களாம் பதட்டமாகறாங்க. இப்போ காசு எடுத்துக்கிட்டு பல்லவனை மட்டும் வீட்டில் விட்டுட்டு எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாக்கா அந்த பைக்கில் வந்தவர் வந்து சோழன் மேலே, அதாவது சோழன் மேலே வந்து எஃப்ஐஆர் போடணும், ஜெயிலில் தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப எமோஷ்னலாக நிலா வந்து சோழனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஜெயிலுக்குள்ளாரையும் பிடிச்சி போட்டுறாங்க. இப்போ அந்த காரோட ஓனர் வராரு. அவர் வந்து காம்ப்ரமைஸ் எல்லாம் பேசி பார்க்கும்போது 50,000 ரூபா காசு கேட்குறாங்க. எல்லாரும் இப்போ ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு இப்போ சோழனுக்கு காசு கட்டி வெளியில் கூட்டிகிட்டு வரும்போது இப்போ போலீஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா சம்மந்தமே இல்லாமல் எதுக்குடா முறைக்கிற அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சோழனை அடிச்சிடுறாங்க. அவங்களோட லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த நடக்கிற எல்லா விஷயத்தையும் நிலா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க சோழனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு மாதிரி அப்படியே அவமானமாக ஆகிடுது. என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு முன்னாடி இப்படி நடக்கிறது அவரால் பொறுத்துக்கவே முடியல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அப்படியே ரொம்ப கோவத்தோடு இருக்கிறாரு. இப்போ சமாதானப்படுத்தும் போது பாண்டி பேசுகிறாங்க, சண்டை வருது. இப்போ வழக்கம் போல் பார்த்தோம்னா சேரன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. ஆனால் நிலா தான் பாவம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு. இப்போ வெளியில் பார்த்தோம்னா நடேசனும் பேசுகிறாரு. அப்பயும் பார்த்தோம்னா சோழன் தொடர்ந்து கோவமாக தான் இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூம்குள்ளார போய் உட்காந்துக்கிறாரு. இப்போ எல்லாரும் கொஞ்ச நேரம் கழிச்சு சமாதானம் ஆகிடுவாங்க, அப்செட்டில் இருக்கிறாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ சேரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு அதெல்லாம் வாங்குறதுக்காக கடைக்கு போயிடுறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இவங்களாம் சமாதானப்படுத்தி பேசி முடிக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பணம் எடுக்கும்போது எல்லாம் சோழனோட பணமும் சேர்த்து தானே எடுத்துகிட்டு போனாங்க. அது விஷயமா கேட்டு வந்து பார்த்தோம்னா பயங்கரமாக சண்டை போடுறாரு. இப்போ பாண்டியனும் சோழனும் அடிச்சுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. பல்லவன் சமாதானப்படுத்துகிறாங்க, நிலா சமாதானப்படுத்துகிறாங்க, நடேசனும் வந்துடுறாரு. அந்த மாதிரி ஒரு promo காட்டியிருக்காங்க. வேறு ஏதாவது promo வந்துச்சுன்னா டுமாரோ எபிசோட் சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக பேசலாம், பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஆனால் இது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து நிலாவோட ஃபேமிலியில் இருக்கவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்தாங்கன்னா அது செம்ம இரிட்டேட்டான ஒரு கதை தான். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.